எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது அதிசயங்கள் அனைத்தையுமே நிகழ்த்தி காட்டக்கூடிய ஆடி கிருத்திகை திருநாளானது நமக்கு நாளைய தினம் வருது இல்லைங்களா? இப்படி இந்த அற்புத திருநாள் நமக்கு வளங்கள் அனைத்தையுமே சேர்க்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயமாக நம்ம செய்யக்கூடாத ஒரு சில தவறுகள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி ஆடி கிருத்திகை திருநாளுடைய சிறப்புகளை பற்றின ஒரு தனி விளக்க பதிவு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடன் முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒவ்வொரு ராசிக்காரர்களுமே கோவிலுக்கும் சரி இல்லை வீடுகள்லையும் சரி கட்டாயம் வைத்து வணங்க வேண்டிய ஒரு பொருளை பற்றின தனிப்பதிவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதம் இல்லைங்களா? அம்மனுக்கு உகந்தவைகளாக சொல்லப்படக்கூடிய ஒன்று தான் மஞ்சள். அப்படி இந்த மஞ்சளில் சக்தியின் ஸ்வரூபமாக கருதப்படக்கூடிய வேல், முருகனுடைய கைகளில் இருக்கக்கூடிய வேலை எப்படி நம்ம பிடித்து வழிபாடு மேற்கொள்ளணும், அதாவது மஞ்சள் வேல் வழிபாடு எப்படி மேற்கொள்ளணும், இதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான இன்னொரு செய்முறை விளக்கப்பதிவும் இருக்குது. இப்படி இந்த பதிவுகளை இது வரைக்கும் எதுவுமே பார்க்கல அப்படின்னு சொல்கிறவங்க எல்லா பதிவினுடைய லிங்கையுமே நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. சரி, இப்போ நம்ம இந்த பதிவில் இந்த அற்புதமான ஆடி கிருத்திகை திருநாள் நமக்கு இந்த வருடம் திங்கக்கிழமை நாளோடு சேர்ந்து வருது இல்லைங்களா? இந்த திங்கக்கிழமை நாள் அப்படிங்கிறதே சந்திர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய நாள். அதனால இந்த குறித்த நாளின் பொழுது நீங்கள் ஒரு சில விஷயங்களை தாராளமாக செய்யலாம். ஆனால் ஒரு சில தவறுகளை கண்டிப்பாக செய்யவே கூடாது. எதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கம், வெள்ளி இந்த மாதிரியான ஆபரணம் சார்ந்த பொருட்களை வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு சில கலைகளில் உங்களுடைய குழந்தைகளை சேர்த்து விடலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது சிலம்பாட்டம், நடனம், பாட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில கலைகளில் குழந்தைகளை சேர்த்து விடலாம் அப்படிங்கிற யோசனை இருக்கக்கூடியவங்க இந்த ஆடி கிருத்திகை திருநாளின் பொழுது செய்வது அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த கலையில் சிறந்து விளங்குவதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். மூன்றாவதாக முக்கியமான முடிவுகள் எடுக்க போகிறீங்க, தொழில் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும் இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு சில முக்கியமான முடிவுகள் எடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த முடிவுகளுக்குண்டான விஷயங்களை மேற்கொள்வதற்குண்டான சிறந்த நாள். ஏதாவது ஒரு சில கையொப்பம் போடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, முக்கியமான ஒப்பந்தங்களில் கையொப்பம் போடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நாளைய தினம் செய்துக்கலாம். இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு சில முக்கியமான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருக்கிறீங்க, அந்த பேச்சுவார்த்தைகள் சாதகமாக நமக்கு அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் நாளைய தினம் நமக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதால இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்துக்கலாம். அதே போல் நாளைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய முருகனுக்குரிய பாடல்கள், முருகனுக்குரிய மந்திரங்கள் இது அனைத்தையுமே சொல்லி வழிபாடு செய்வோம். இதெல்லாம் செய்வதோடு சேர்த்து கட்டாயமாக கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்வது அப்படிங்கிறத செய்துக்கணும். ஓம் வன்னிதேகாய வித்மஹே மகாதபாய தீமஹி தன்னோ கிருத்திகா பிரசோதயாத் அப்படிங்கிற இந்த குறிப்பிட்ட மந்திரத்தை குறைந்தது 27 முறை சொல்லி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது எல்லாமே நமக்கு அனுகூலமாய் அமைவதற்குண்டான வாய்ப்பமையும். இப்படி இந்த குறித்த நட்சத்திரத்தை நம்ம சொல்லி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது நிலையான செல்வம், நீண்ட ஆயுள், அன்பு பண்பு நிறைந்த வாழ்க்கை துணை, நல்ல குணமுள்ள குழந்தைகள், இப்படி அனைத்து விதமான பேர்களும் கிடைப்பதற்குண்டான அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்போ ஓரளவுக்கு நம்ம எந்த மாதிரியான விஷயங்களை செய்யணுங்கிறத பார்த்துட்டோம் இல்லைங்களா? இப்போ அடுத்ததாக எந்த குறித்த செயல்களை நாளைய தினம் கண்டிப்பாக நம்ம செய்யவே கூடாது அப்படிங்கிறதையும் வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாம். முதல் குறிப்பு, நாளைய தினம் எக்காரணம் கொண்டும் கருப்பு நிற ஆடைகளை அணிவது அப்படிங்கிறத செய்யாதீங்க. சந்திர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய நாள் அப்படிங்கிறதால வெண்மை நிறத்துக்கு முக்கியத்துவம் தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை பச்சை நிறத்துக்கு முக்கியத்துவம் தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இந்த இரண்டை தவிர்த்து நீங்கள் கட்டாயம் கருப்பு நிற ஆடைகளை அணிவது அப்படிங்கிறத செய்யவே வேண்டாம். அடுத்ததாக இரண்டாவது, கண்டிப்பாக நம்மளுடைய வீடுகளில் எக்காரணம் கொண்டும் கோபம் அடைவது, எரிச்சல் அடைவது அப்படிங்கிறத செய்யாமல் மனம் முழுவதுமே இறை வழிபாட்டில் செலுத்தி இறைவனுக்குண்டான நாமங்கள் அனைத்தையுமே நம்மளுடைய திருவாயால் சொல்லி வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அதற்குண்டான பலன்கள் அனைத்தையுமே பெற முடியும். கோவப்படுவது, எரிச்சல் அடையக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நம்மளை சூழ்ந்திருந்தாலுமே மன அமைதியை கடைபிடித்து நம்மளுடைய சிந்தனை முழுவதுமே இறை வழிபாட்டில் செலுத்தினால் மட்டுமே அதனால் நமக்கு மிகுதியான பலன் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் நாளைய தினம் வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக மூன்றாவது, எக்காரணம் கொண்டும் கூர்மையான பொருட்களை வாங்குவது அப்படிங்கிறத செய்ய வேண்டாம். ஆணி, கத்தி, கத்திரிக்கோல், அருவாள், அருவாள்மனை இந்த மாதிரியான கூர்மையான பொருட்கள், அதே மாதிரி தைப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய ஊசி, இந்த மாதிரியான விஷயங்களை நாளைய தினம் கையாள்வது அப்படிங்கிறதும் செய்யக்கூடாது. ஊசி நூல் கொண்டு தைப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. ஆணியை வந்து நீங்கள் செவுத்துல அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி செய்யாதீங்க. ஏன்னா நாளைய தினம் இரத்த காயம் ஏற்படாமல் உங்களை பார்த்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் எக்காரணம் கொண்டும் இந்த மாதிரி ஆபத்தான விஷயங்கள் அனைத்தையுமே கையில் எடுப்பது அப்படிங்கிறத செய்ய வேண்டாம். கத்தி, கத்திரிக்கோலை பயன்படுத்தி நம்ம சமையல் அறையில் சமையல் செய்வதற்காக எடுத்தாலுமே கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுவது அப்படிங்கிறத செய்துக்கணும். நான்காவதாக, எக்காரணம் கொண்டும் நாளைய தினம் யாருக்குமே கடன் தருவது அப்படிங்கிறத செய்யாதீங்க. முக்கியமான விசேஷ தினங்களின் பொழுது நம்ம வீடுகளில் இறை வழிபாடு மேற்கொண்டு இறைவனுடைய அனுகிரகத்தை பரிபூரணமாய் பெறக்கூடிய சமயத்தில் நமக்கு வரக்கூடிய செல்வங்கள் அனைத்துமே அடுத்தவர்களுக்கு கடன் தருவதன் மூலியமாக போய்விடும் அப்படிங்கிற காரணத்தால் எக்காரணம் கொண்டும் கடன் தர வேண்டாம். இப்போ மீறி ஏதாவது ஒரு சில முக்கியமான விஷயங்களுக்காக நீங்கள் தந்தே ஆகணும், பண உதவி செய்தாகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல் நீங்கள் முடிவெடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஒரு அவசரத்துக்காக வந்து கேட்குறாங்க, அந்த அவசரத்தை தவிர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லும் பொழுது மட்டும் கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக பண உதவி செய்யலாம். இதை தவிர்த்து சாதாரணமாக வேணும்னே கேட்டு வரக்கூடியவங்க, இல்லை உங்களுக்கு தெரிந்தே இந்த நாளில் நீங்கள் தரமாட்டீங்கன்னு தெரிந்தே கேட்டு வரக்கூடியவங்களை வந்து நீங்கள் கட்டாயமாக தவிர்த்து கொள்ளணும். அதே போல் பால், தயிர் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கண்டிப்பாக கடன் தராதீங்க. குறிப்பிட்டு வெல்லத்தை நாளைய தினம் கடன் தருவது அப்படிங்கிறத செய்யவே கூடாது. கடனோ இரவலோ கண்டிப்பாக நாளைய தினம் தவிர்த்து கொள்ளுங்க. ஐந்தாவதாக, எக்காரணம் கொண்டும் நாளைய தினம் வீட்டை சுத்தப்படுத்தக்கூடிய பொருட்களை வாங்குவது அப்படிங்கிறத செய்ய வேண்டாம். அது நீங்கள் மாப்பாக இருக்கலாம், இல்லை நீங்கள் கால் மிதியடியாக இருக்கலாம், எதாக இருந்தாலுமே கண்டிப்பாக நாளைய தினம் வாங்குவது அப்படிங்கிறத செய்ய வேண்டாம். நல்ல மங்களகரமான பொருட்களை வாங்கி நல்ல இறை பக்தியோடு நம்ம இறைவனை பிரார்த்தனை செய்யக்கூடிய சமயத்தில் இந்த மாதிரியான பொருட்களை வாங்குவதன் பலனாக இதனால் நமக்கு கெடு பலன்கள் தான் உண்டாகும். கஷ்ட நிலை நமக்கு அதிகரிப்பதற்குண்டான வாய்ப்பும் இருக்குது. அதனால் எக்காரணம் கொண்டும் செய்ய வேண்டாம்.
ஆறாவதாக, கட்டாயமாக நாளைய தினம் நம்மளுடைய வீடுகளில் கசப்பு நிறைந்த உணவுகளை சமைப்பது அப்படிங்கிறத செய்ய வேண்டாம். விரதம் கடைபிடித்து இறைவனுடைய அனுகிரகத்தை பெறக்கூடிய இந்த குறிப்பிட்ட திருநாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் எப்படி இந்த ஊதுபத்தி சாம்பிராணியினுடைய மனம் வீசுதோ அதே மாதிரி தான் நல்ல இனிப்பான விஷயங்கள், அதாவது வெல்லம் சேர்த்து செய்யப்பட்ட ஏதாவது ஒரு சில நெய்வேத்தியத்தினுடைய மனம் வீடுகளில் வீசலாம். ஆனால் கட்டாயமாக கசப்பான உணவினுடைய மனம் வீடுகளில் வீசவே கூடாது. வெந்தயம், வெந்தயக்கீரை இது அனைத்தையுமே சமைப்பது அப்படிங்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. ஏழாவதாக, நம்மளுடைய வீட்டு வாசலில் நாளைய தினம் கோலம் போடும் பொழுது கட்டாயமாக அரிசி மாவை பயன்படுத்தி கோலம் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். திங்கட்கிழமை நாள் அப்படிங்கிறதே கடன் முழுவதுமே அடைப்பதற்குண்டான புண்ணிய அருளை பெற்றுத்தரக்கூடிய நாள் அப்படிங்கிறதால அரிசி மாவை பயன்படுத்தி கோலம் போட்டு நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே வீட்டு பூஜை அறையிலையும் கோவில்களையும் செய்யக்கூடிய நாளின் பொழுது அரிசி மாவு அப்படிங்கிறதே எறும்புகள் உட்கொள்ளக்கூடிய ஒரு உணவு இல்லைங்களா? அப்படி அந்த அரிசி மாவால் கோலம் போட்டு அந்த எறும்புகள் சாப்பிடுது அப்படின்னு சொல்லும் பொழுதே கண்டிப்பாக நம்மளுடைய கடன் முழுவதுமே படிப்படியாய் தீர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அரிசி மாவு கோலம் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக நம்ம வீட்டில் செய்திட முடியும். கொஞ்சம் அரிசி மாவு இருந்தால் கூட, இப்போ பச்சரிசி இருக்குனாக்கா நீங்கள் ஊற வைத்து செய்ய முடியும் அப்படின்னாக்கா அந்த மாதிரி டீட்டெயிலான ப்ரொசீஜரோடு செஞ்சுக்கலாம். இல்லை ஒரு வேளை முடியலனாக்கா அரிசி மாவு ரெடிமேடாக விற்குது பார்த்தீங்களா, அதை நம்ம கொஞ்சம் தண்ணீரில் குழைத்து அதை கொண்டு கூட கோலம் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக கோலப்பொடி மாவு மட்டும் வேண்டாம். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா இந்த அற்புதமான ஆடி கிருத்திகை திருநாளின் பொழுது எந்த குறித்த விஷயங்களை நம்ம கட்டாயம் கடைபிடிக்கணும், அதே போல் செய்யவே கூடாத ஒரு சில தவறுகள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.